மழை வருகிறது. மேகம் கரு கருந்தது. மின்னல் டமா டமா டமார், இடி டமா டமார், மின்னல் பளிச்சு பளிச்சு, குட்டி குட்டி துளிகள் பூமியில் நனைந்தது. கொஞ்ச நேரமான பெரிய பெரிய துளிகள் சட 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 பெரிய மழை. நீர் ஆறு போல் ஓடியது. ஏரி குளம் நிறைந்தது. தவளைகள் கீச்சு கீச்சு கீச்சு, பறவைகள் கீச்சு கீச்சு. மரம் செடி கொடி அனைத்தும் குளிர்ந்தது. குருவி வெளியே வந்து வீட்டை சுற்றி நீர். வீடு ஓடிய வீட்டில் ஓடிய கதிர்கள் எடுத்தால் படகு செய்தால் செடி பூ பறித்தால் படங்கள் படகை நீ நீராய்ப்பில் மிதக மிதக தாக விட்டாள். ஐ என் படகு நடை நடை நாகாது நகர்ந்தது. தாயித்தில் குருவி கூயிப்பாடல் குதிந்து போனத குயிலி குதித்து குயின் குயின்.
அவ்வளோதானா? இந்த நா கா இர் இந்த து நகர்ந்தது அப்படி சொல்கிறீல்ல, அந்த எழுத்தை கூட்டுறதை மனசுக்குள்ளே கூட்டுன்னு, சரியா? புக்கை அப்படிலாம் ஆட்டக்கூடாது. சரி, ஓகே.